டிப்ரெஷன்ல இருக்காங்க, தென்கிழக்கு பாதிப்புனாலே டிப்ரெஷன். அந்த டிப்ரெஷன் இருக்கக்கூடிய எல்லா லேடிஸ்க்குமே நான் என்ன சொல்லுவேன்னா, நேரா கிளம்பி போய் காஞ்சிபுரம் காமாட்சி அம்மனை பார்த்துட்டு வாங்க. 9 நவ கிரகங்களும் காமாட்சி அம்மனுக்குள்ள அடக்கம் அந்த கோவிலுக்குள்ளேயே. 108 திவ்ய தேச பெருமாள்ல ஒரு பெருமாள் திருக்கல்வனூர் கல்வ பெருமாள் சௌந்தர்யவல்லி தாயார்னு பேரு உள்ள இருக்காரு. கேன்சர் ஏன் வருதுன்னா அதுக்கு வந்து ஒரு கூட்டு கிரகம் வந்து காரணம். சூரியன், சனி, செவ்வாய், இந்த 3 கிரக சேர்க்கை தான் கேன்சருக்கு காரணம். இந்த சூரியன், சனி, செவ்வாய் எப்பெல்லாம் சேருதோ சேர்ந்ததுனாலதான் உங்களுக்கு கொரோனா வந்துச்சு. யார் யாரெல்லாம் கடன்ல ரொம்ப தத்தளிக்கிறீங்களோ பழனி முருகனை சரணாகதி அடைஞ்சு பழனியில மொட்டை அடிச்சுட்டு யானை பாதை வழியா சுவாமியை பார்த்துட்டு அங்க அன்னதானம் சாப்பிட்டு வந்தா ஒரு வருஷத்துக்குள்ள கடன் அடைக்கக்கூடிய வழிய அந்த பழனி ஆண்டவன் உங்களுக்கு நிச்சயமா காட்டுவார்.
ஸ்ரீவாராகி டிவி நேயர்களுக்கு வணக்கம். நம்ம சேனல்ல தொடர்ந்து ஜோதிடம், ஆன்மீகம் மற்றும் வாஸ்து பத்தி நிறைய பதிவுகள் பார்த்துட்டு வரோம். இந்த ஒரு பதிவும் வந்து வாஸ்து மற்றும் ஜோதிடத்தை பத்தி நமக்கு இன்னும் தெரியாத பல விளக்கங்கள் கொடுக்க வந்திருக்காங்க ஜோதிடர் மற்றும் வாஸ்து நிபுணர் ஜெயபிரகாஷ் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் மேடம். ஸ்ரீமதே விஷ்ணு சித்தாரே மனோநந்தன ஏதுவே நந்தநந்தன சுந்தரியே கோதாய நித்தியமங்கலம்.
இப்ப வெளிநாட்டுல பாத்தீங்கன்னா எல்லார் வீட்டுக்குள்ளயுமே படிக்கட்டுகள் இருக்கும். வெரி ரேரா தான் வெளியில வச்சிருப்பாங்க. அப்ப நீங்க சொல்ற மாதிரி வீட்டுக்குள்ள படிக்கட்டு வச்சிருந்தா நீங்க சொன்ன அந்த பிரச்சனைகள்லாம் அங்க இருக்குமா? கண்டிப்பா
ஷூரா இருக்கும் மேடம். நீங்க வெளிநாடுன்னு எந்த ஊரா இருந்தாலும் படிக்கட்டு என்பது வடகிழக்குல வந்தா அங்க நிச்சயமாக ஒரு துர்மரணம் இருக்கும். நிச்சயமா திருமணம் ஆகாம வெட்டி பசங்க இருப்பாங்க. மேற்கும் தெற்கும் நடுப்பகுதியில படிக்கட்டு வந்தா மட்டும்தான் சரியே தவிர வெளிநாடுகளில் வேற வேற இடத்துல படிக்கட்டு அமைத்து கொண்டார்கள் என்றால் அதற்குண்டான பிரச்சனையை காட்டி விட்டு போய்விடும். வாஸ்துல ஒரு விஷயம் என்ன தெரியுங்களா? எந்த இடம் தப்போ அதுதான் முதல்ல வேலை செய்யும். இப்போ தெருக்குத்து தெருப்பார்வைன்னு ஒரு விஷயம் எடுக்கிறோம்னா தவறான தெருக்குத்து தான் முதல்ல வேலை செய்யும். அந்த தெருக்கு நேரா ஒரு பிள்ளையாரை வச்சுக்கிட்டா பிள்ளையார் வேலை செய்வாரான்னா செய்ய மாட்டார். அந்த தெருக்குத்து என்ன பிரச்சனையோ அதை செய்து விட்டு போய்விடும். வடமேற்கு வடக்கு தெருக்குத்துல எவன் இருக்கானோ அவங்க எல்லாம் மீடியா ஃபீல்ட்ல இருப்பாங்க. வடமேற்கு வடக்கு தெருக்கூத்துல யார் யாரெல்லாம் இருக்காங்களோ அவங்களாம் ஆங்கரா குப்பை கொட்டுவாங்க. அவங்க எல்லாம் வந்து கேமரா புடிச்சிக்கிட்டு நிற்பான். இந்த மீடியாவில இருக்க மொத்த பயலும் என்ன உட்பட நானும் ஆங்கரா 10 வருஷம் இருந்தேன். எல்லார் வீடுமே பாத்தீங்கன்னா வடமேற்கு வடக்கு தெருக்கூத்து வடமேற்கு வடக்கு பார்வையா தான் இருக்கும் எல்லாரும்.
இந்த தெருக்குத்து தெருக்குத்துன்னு ஒரு விஷயத்தை யூஸ் பண்றீங்க. தெருக்குத்துன்னா ஆக்சுவலி எப்படி இருக்கும் வீடு? அதாவது ரோடுடைய எண்டுல வீடு இருக்கும் அப்படிங்கிறது தான் தெருக்குத்தா?
இப்போ உதாரணத்துக்கு நீங்க பாத்தீங்கன்னா வடக்கும் கிழக்கும் சேருவது வடகிழக்கு, தெற்கும் கிழக்கும் சேருவது தென்கிழக்கு. இப்போ வடகிழக்கு மூலையில் கிழக்கு நோக்கியும் வடக்கு நோக்கியும் ரோடு வருது அப்படின்னா அது நல்ல தெருக்குத்து. வீட்டை நோக்கி முழுவதும் ரோடு வந்தா அது தெருக்குத்து. ஒரு சில இடங்கள்ல நல்ல தெருக்குத்து உண்டு. வடகிழக்கு வடக்கு தெருக்குத்து, கிழக்கு தெருக்குத்து நல்ல தெருக்குத்து. தென்கிழக்குல தெற்கு தெருக்குத்து நல்ல தெருக்குத்து. வடமேற்குல மேற்கு தெருக்குத்து நல்ல தெருக்குத்து. மோசமான தெருக்குத்து எதுன்னு பாத்தீங்கன்னா தென்கிழக்குல கிழக்கு தெருக்குத்து, தென்மேற்குல மேற்கும் தெற்கும் தவறான தெருக்குத்து, வடமேற்குல வடக்கு தெருக்குத்து தவறான தெருக்குத்து.
ஸோ இந்த மாதிரி இடத்துல இருக்கிறவங்களுக்கு என்ன மாதிரி பாதிப்புகள் இருக்கும்?
மிகப்பெரிய டிசாஸ்டர்ஸ் நடக்கும், திடீர் மரணம் நடக்கும். பெண்களுடைய கேரக்டர் அசாசினேஷன் ஆகுற வீடுலாம் பார்த்தீங்கன்னா தென்மேற்கு மேற்கு தெருக்குத்தா இருக்கும், இல்லைன்னா தென்மேற்கு தெற்கு தெருக்குத்தா இருக்கும். வடமேற்கு வடக்கு தெருக்குத்து வந்துருச்சு அப்படின்னா அந்த இடத்துல அந்த பெண் வந்து ரொம்ப மென்டல் ஸ்ட்ரெஸ்ல இருப்பா. திடீர்னு போய் தூக்கு மாட்டிக்கிற பிரச்சனைகள் நடக்கும். அந்த வீட்டு பொண்ணை ஈஸியா லவ் பண்ணிடலாம். இது மாதிரியான விஷயங்கள் சொல்லிக்கிட்டே போகலாம்.
சூசைட் பண்ணிக்கணும்ன்ற எண்ணங்கள் வர்றது எல்லாமே இந்த மாதிரி அமைப்புகள் இருக்கிறவங்க தான்.
எல்லாமே இருக்க இடத்தை வைத்து மனநிலை தான், சூழ்நிலை தான் முடிவு செய்கிறது, வீடு தான் முடிவு செய்கிறது. டிப்ரெஷன்ல இருக்காங்க, தென்கிழக்கு பாதிப்புனாலே டிப்ரெஷன். அந்த டிப்ரெஷன் இருக்கக்கூடிய எல்லா லேடிஸ்க்குமே நான் என்ன சொல்வேன்னா, நேரா கிளம்பி போய் காஞ்சிபுரம் காமாட்சி அம்மனை பார்த்துட்டு வாங்க. காமாட்சி அம்மன் மட்டும்தான் டிப்ரெஷனை எடுக்கக்கூடிய ஒரே சுவாமி. கேவல கும்ப நிலையில பத்மாசனத்துல உட்கார்ந்துகிட்டு இருக்கா அந்த சுவாமி, காயத்ரி மண்டபத்துல உட்கார்ந்துகிட்டு இருக்கா. அவளுக்கு முன்னாடி ஸ்ரீ சக்கரம் பிரதிஷ்டை பண்ணப்பட்டிருக்கிறது. ஸ்ரீ சக்கரத்துல நவாவரண பூஜை ஒவ்வொரு பௌர்ணமிக்கும் செய்யறாங்க. இரவு 9:30 இருந்து நைட்டு 1:30 வரைக்கும் அந்த பூஜை உண்டு. பணம் சம்பந்தப்பட்ட பூஜை, தென்கிழக்கு நோக்கிய சுவாமி, கேன்சர் சம்பந்தப்பட்ட சுவாமி. இந்த நீங்க வச்சிருக்கிற வாராகி சேனல், வாராகி இருக்காளே, அந்த வராகியே வந்து காஞ்சிபுரம் காமாட்சி அம்மனுக்கு வார்காடு. அவர் போர்க்கடவுள்.
போர்க்கடவுள்.
காமாட்சி அம்மனுக்கு கீழே அவர் போர்ப்படை தளபதி. அவளுக்கு 9 நவ கிரகங்களும் காமாட்சி அம்மனுக்குள்ள அடக்கம் அந்த கோவிலுக்குள்ளேயே. 108 திவ்ய தேச பெருமாள்ல ஒரு பெருமாள் திருக்கல்வனூர் கல்வ பெருமாள் சௌந்தர்யவல்லி தாயார்னு பேரு உள்ள இருக்காரு. முதல் சாஸ்தா காஞ்சிபுரம் காமாட்சி அம்மன் கோவில்ல இருக்காங்க. மிகப்பெரிய உச்சகட்ட ரகசியங்களை உள்ளடக்கிய ஒரு super beautiful temple Kanchipuram Kamakshi Amman. எல்லா சிவபெருமானும் காமாட்சியை நோக்கி தான் காஞ்சிபுரத்துல இருப்பாங்க. மிகப்பெரிய விஷயம்.
கண்டிப்பா வந்து காமாட்சி அம்மன் கோவில் பத்தி எல்லாருக்குமே தெரியும். ஆனா தெரியாத இன்னும் நிறைய பல அரிய விஷயங்களை நீங்க வந்து இந்தந்த மாதிரி அமைப்புகள் அந்த கோவில்ல இருக்கிறதுனால நவகிரகங்கள் பாதிப்புல இருந்து நம்மளால தப்பிக்க முடியும்னு சொல்லியிருக்கீங்க. கேன்சர்னு ஒரு விஷயத்த பத்தி சொன்னீங்க. கேன்சர்ல இறந்தவங்களும் இருக்காங்க. கேன்சர்ல ஆரம்ப காலகட்டத்திலேயே கண்டுபிடிக்கப்பட்டு இன்னைக்கு வந்து உயிர் வாழ்ந்துட்டு இருக்கவங்களும் இருக்காங்க. இந்த மாதிரி அமைப்புக்கும் வாஸ்துக்கும் அப்போ தெரிஞ்சுட்டு அந்த இடத்துல இருந்து நம்ம காலி பண்ணி போயிட்டோம்னா கேன்சர்ல இருந்து தப்பிச்சிடலாம்.
நம்ம வந்து தென்கிழக்குல பாதிப்பு வருது, அந்த இடத்துல வந்து நமக்கு செப்டிக் டேங்க் வருது, இல்ல வந்து டாய்லெட் பாத்ரூம் வருது, இல்ல அங்க வந்து மேல ஓவர் ஹெட் டேங்க் வச்சுட்டீங்க. அது மாதிரியான வீட்டுல இருக்கிறோம் அப்படின்னா உடனே அந்த வீட்டை காலி செய்து விட்டால் இந்த கேன்சர்ன்ற அறிகுறி நமக்கு வராது. இப்போ ஜோதிடம் ரீதியா பேசுவோம். கேன்சர் ஏன் வருதுன்னா அதுக்கு வந்து ஒரு கூட்டு கிரகம் வந்து காரணம். இதை வந்து எனக்கு சொன்னது, இந்த உலகத்துக்கு சொன்னது வந்து மரியாதைக்குரிய திரு நெல்லை வசந்தன் ஐயா அவர்கள் தான். சூரியன், சனி, செவ்வாய் இந்த 3 கிரக சேர்க்கை தான் கேன்சருக்கு காரணம்.
ஒரே பாக்ஸுக்குள்ள இந்த 3 கிரகமும் சேர்ந்து இருக்குமா?
ஒரே பாக்ஸுக்குள்ள கிடையாது, ஒரே பாக்ஸுக்குள்ள இருந்தாலும் சரி, அல்லது கோச்சார சனி சூரியனை பார்த்தாலும் கோச்சார சனி செவ்வாயை பார்த்தாலும் அந்த கேன்சர் உண்டான அமைப்பு உள்ள வந்துரும். மிகப்பெரிய டிசாஸ்டர்ஸ் எல்லாம் நடக்குது பாருங்க. திடீர்னு இந்த பூகம்பம் வருது, பிரச்சனையாகுது, பிளைட் ஆக்சிடென்ட்ஸ், இது எல்லாத்துக்குமே காரணம் வந்து இந்த கூட்டு கிரக சேர்க்கை
ஃபிளைட் ஆக்சிடென்ட்ஸ்லாம் நடக்குது. இந்த சனி, சூரியன், செவ்வாய் இதனுடைய சேர்க்கை இருந்தாதான் இதெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறீங்க.
செவ்வாய். ஆமா, இந்த சூரியன் சனி செவ்வாய் எப்பெல்லாம் சேருதோ சேர்ந்ததுனாலதான் உங்களுக்கு கொரோனா வந்துச்சு.
இந்த சுனாமி வந்தப்பெல்லாமும் அப்படிதான் இருந்திருக்கும்னு சொல்றீங்க.
ஆமா, சூரியன் சனி செவ்வாய் சேர்க்கை, கோச்சார சனி சூரியனையும் பாக்குறான் செவ்வாயும் பாக்குறான், இப்பவும் பார்த்துக்கிட்டு இருக்கான். மார்ச் 2025 வரைக்கும் உங்களுக்கு கோச்சார சனி சூரியன் வீட்டை பார்த்துக்கிட்டு இருக்கான், செவ்வாய் வீட்டையும் பாக்குறான். அப்போ உங்களுக்கு என்ன ஆகும்? திடீர் திடீர்னு நிலநடுக்கம் வரும். 30 வருஷத்துக்கு முன்னாடி 1993 94ல கும்பத்துல சனி, அதே அமைப்பு இப்போ வருது, வந்துருச்சு கும்பத்துல சனி. அப்போ பிளைட் ஆக்சிடென்ட்ஸ் நடக்கும். பிளைட் ஆக்சிடென்ட்ஸ் எந்த பிளைட் நடக்கும்னு கேக்குறீங்களா? போயிங் 737, 747 இது மாதிரியான உயர்தர விமானங்கள் பிளைட்டு ரன்வேல பிரச்சனை வரும்.
இன்டர்நேஷனல் ஃபிளைட்ஸ் சொல்றேன்.
இன்டர்நேஷனல் பிளைட்ஸ் அல்லது லோக்கல் பிளைட்ஸா இருந்தாலும் சரி. ஏப்ரல் 30 24 ஏப்ரல் 30 சரியா தெரியல, ஞாபகம் இல்லை. 1993ல அவுரங்காபாத்ல கிளம்புன பிளைட் ஆனது ரன்வேல பிரச்சனை. இன்னும் நீங்க கூகுள்ல சர்ச் பண்ணி பார்க்கலாம். அன்னைக்கு கும்பத்துல சனி, இன்னைக்கும் கும்பத்துல சனி. சித்திரை 1ஆம் தேதியில இருந்து சித்திரை 9ஆம் தேதிக்குள்ள, ஏப்ரல் 14ல இருந்து ஏப்ரல் 23க்குள்ள ஷோரா ஒரு மிகப்பெரிய விமானம் விபத்து நடைபெற காத்திருக்கிறது. ஓடு தளத்துல மட்டும்தான் நடக்கும்,
இப்படிலாம் சொல்றீங்க, கொஞ்சம் கேட்கறதுக்கே பயமா இருக்கு.
நிச்சயமா நடக்கும் மேடம். இந்த அமைப்புகள் அதுக்கு உண்டான பிரச்சனையை செய்து விட்டு போகும்.
இதுல இருந்து நம்ம வந்து தப்பிக்க முடியாதா?
தப்பிக்க முடியாதா அப்படின்னா இந்த காலகட்டத்துல இந்த மார்ச் 2025 வரைக்கும் இந்த போயிங் விமானத்துல பயணம் பண்றவங்க சில பேர் தவிர்த்துக்கிட்டா நல்லது,
ஓ, அந்த ஃபிளைட்ல வந்து டிக்கெட்ஸ் போடாம தவிர்க்கிறது நல்லதா இல்ல விமான பயணமே வேண்டாமா?
தவிர்க்கிறது நல்லது. அதை நம்ம சொல்ல முடியாது இல்ல.
ஆமா.
நிறைய பிசினஸ் மேன்ஸ் இருக்காங்க, இந்த பிரபஞ்சம் யாருக்கு என்னைக்கு சீட்டை கிழிப்பாங்கன்னு தெரியாது. ஆனா இந்த அமைப்பானது இப்படி சூரியன் சனி செவ்வாய் சேர்க்கை இருக்கின்ற பட்சத்தில் கோச்சார சனி சூரியனையோ செவ்வாயோ பார்த்துக்கிட்டு இருக்கான். அப்போ போயிங் விமானமானது ரன்வேல பிரச்சனையாகவும் விபத்தாகக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. நிறைய பேர் டிக்கெட்டை எடுப்பான், நடக்கும்.
இப்போ அந்த கேன்சர் அமைப்புக்கும் அதாங்கிறீங்க. இந்த மாதிரி ஃபிளைட் ஆக்சிடென்ட்ஸுக்கும் இதுதான் பேரழிவு.
டிசாஸ்டர்ஸ், இந்த கூட்டு கிரக சேர்க்கை வந்தால் டிசாஸ்டர்ஸ் நடக்கும். அது சித்திரை 14ல இருந்து சித்திரை 22 வரைக்கும் நடக்கும். சித்திரை 14னா சாரி ஏப்ரல் 14ல சித்திரை 1, சித்திரை 1ல இருந்து சித்திரை 9க்குள்ள நடக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கிறது. இது அதிகமான வாய்ப்புகள் இருக்கிறது. ஆனால் மார்ச் 2025 வரைக்கும் கும்பத்துல சனி 7ஆம் பார்வையா உங்களுக்கு சிம்ம வீடு சூரியன் வீடை பாக்குறான், 10ஆம் பார்வையா விருச்சகத்தை பாக்குறான், 3ஆம் பார்வையா மேஷத்தை பாக்குறான். அப்போ சூரியன் சனி செவ்வாய் கணக்கெடு வருது. அப்போ நிச்சயமா டிசாஸ்டர்ஸ் நடக்க காத்திருக்கிறது. அரசியல் மாற்றம் நிகழும். அதற்கப்புறம் ரன்வேல பிளைட்ல பிரச்சனை ஷியோரா ஏற்படும். இது நான் சொல்லல, மிகப்பெரிய அறிஞர்கள்லாம் ஏற்கனவே புக்கில் எழுதி வச்சுட்டு போயிட்டாங்க. மரியாதைக்குரிய நெல்லை வசந்தன் ஐயா வந்து 30 வருஷத்துக்கு முன்னாடியே ஒவ்வொரு அமைப்பையும் எடுத்து வச்சு இப்படி நடக்கும்னு சொல்லிட்டு போய் கிரகச்சேர்க்கையெல்லாம் வச்சு பார்த்தா இப்படிதான் நடக்குது. என்னைக்கு கும்பத்துல சனி நுழைஞ்சாலும் அன்னில இருந்து உங்களுக்கு பிளைட் ஆக்சிடென்ட்ஸ் நடந்துட்டு தானே இருக்கு.
ஆமா.
ஷியோரா நடக்கும். கோச்சார சனி பார்த்தீங்கன்னா கும்பத்துல இருந்து நிறைய டிசாஸ்டர்ஸ் யூஸ் பண்றது ஃபுல்லாவே வந்து கோச்சார சனி வந்து சூரியனையும் செவ்வாயும் பார்வையிட்டா உங்களுக்கு கேன்சர் போன்ற அமைப்புகள் இருக்கும். அடுத்தது இல்லைன்னா தேவையில்லாத இந்த கொரோனா, அப்புறம் வந்து ஃப்ளைட் ஆக்சிடென்ட்ஸ், இது மாதிரியான விஷயங்கள் உள்ள வரும். எனக்கு தெரிஞ்சு ஒரு சூப்பரான கோவில் ஒன்று இருக்கு அப்படின்னா சென்னையில Apollo Hospital வானகரத்துல எங்க அம்மாவை அந்த கேன்சர் வார்டில் சேர்த்து வச்சதுனால நான் அப்படியே ரிசர்ச் பண்ணிட்டே இருந்தேன். அந்த எனக்கு தெரிஞ்சு அப்போலோலேயே சிறந்த அப்போலோன்னா சர்டிபிகேட் கொடுக்கலாம்னா வானகரம் அப்போலோவை கொடுக்கலாம். எல்லா டாக்டர்ஸுமே வந்து உண்மையை பேசுறாங்க. அதிகமா தேவையில்லாத விஷயங்களை எங்களுக்கு பண்ணல, கிளியராகவே பண்ணாங்க, உண்மையை சொல்லி பண்ணாங்க. அந்த இடத்துல என்ன ஒரு பெரிய விஷயம் அப்போலோ வானகரத்துல அப்படின்னா, ஔஷத விநாயகர்னு தென்மேற்கு மூலையில ஒரு சுவாமி இருக்கார்.
ஔஷத விநாயகர்.
ஔஷத விநாயகர். ஔஷதம்னா மருந்து. மருந்துன்னு ஒரு கிரகம் எடுத்தோம்னா சூரியன் செவ்வாய். இந்த சூரியன் செவ்வாய் தான் மருந்துக்கு உண்டான கிரகம். அங்க விநாயகர் வரும்போது கேதுவா மாறிடுது. சூரியன் செவ்வாய் கேது மூணுமே யாருக்கெல்லாம் வீக்கா இருக்கோ அல்லது வந்து யாராவது உடல்நிலை சரியில்லை அப்படின்னா அப்போலோ வானகரம் கேம்பஸ் உள்ள இருக்கக்கூடிய ஔஷத விநாயகரை தரிசனம் செய்கின்ற பொழுது மிகப்பெரிய மாற்றங்கள் நடக்கும். யாரெல்லாம் ரொம்ப கஷ்டத்துல இருக்காங்களோ, யாரெல்லாம் வந்து என்னால வந்து டாக்டர் வீட்டுக்கே போக முடியல, பேஷண்டா தான் சார் நான் இருக்கேன் அப்படின்னா அந்த ஔஷத விநாயகரை தரிசனம் பண்ணும்போது மிகப்பெரிய நன்மைகள் நடக்கின்றது. நான் அந்த கோவிலை ரிசர்ச் பண்ணி பார்த்ததுல அந்த அப்போலோ வானகரம் கேம்பஸ்குள்ள எனக்கு தெரிஞ்சு சூப்பர் கோவில்.
இது வந்து ஒரு தீர்வா இருக்கும். இந்த வீக்னஸ், இந்த கிரகங்கள்லாம் ரொம்ப வீக்கா இருக்கிறவங்க அங்க போய் அந்த பிள்ளையார வந்து தொழலாம்,
தாராளமா செய்யலாம். யார் யாரெல்லாம் அப்போலோ ஹாஸ்பிட்டல்ஸ், நிறைய அப்போலோ ஹாஸ்பிட்டல்ஸ்ல இருக்கிறவங்க வானகரத்துல ஒருவேளை அட்மிட் ஆனாலும் சரி, இல்ல வேற ஏதாவது அப்போலோல இருக்கிறவங்க கூட அந்த ஔஷத விநாயகரை வந்து வேண்டிட்டு போனா உங்களுக்கு நடக்க வேண்டிய நன்மைகள் நீங்க போய் அந்த சுவாமியை பார்த்தாதான் தெரியும், மிகப்பெரிய நன்மைகள் நடக்கும். தென்மேற்கு மூலையில அந்த அப்போலோவானது கொஞ்சம் நீண்டு இருக்கும். நீண்டா ராகு, அப்ப ராகு கேது சூரியன் செவ்வாய், அங்க நீங்க பூ போட்டு வேண்டீங்கன்னா சுக்கிரன் உள்ள வந்துருவார். இந்த 5 கிரகமும் அங்க வலிமையா இருக்கு. அந்த விநாயகரை தரிசனம் செய்கின்ற பொழுது அவரு ஔஷத விநாயகராக இருக்கின்ற பட்சத்தில் உங்களுக்கு மிகப்பெரிய நன்மைகள் நடக்கும்.
இப்ப இன்னொரு ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, வீட்டுக்குள்ள ஸ்விம்மிங் பூல் கட்டியிருப்பாங்க. ஸ்விம்மிங் பூல் கட்டி வீடு வச்சிருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி வீட்டுக்குள்ள அந்த நீர்நிலை ஸ்விம்மிங் பூல் கட்டி வைக்கலாமா? இதனால பாதிப்புகள் ஏதாவது?
இல்ல வீட்டுக்குள்ள வைக்க கூடாது மேடம்.
இப்ப நிறைய பெரிய பெரிய பங்களாஸ்ல பாத்தீங்கன்னா ஸ்விம்மிங் பூல் கண்டிப்பா இருக்கும்.
இருக்கும். அந்த இடமானது வடகிழக்கா இருக்கணும். காம்பவுண்டையும் வீடையும் டச் பண்ணாம வடகிழக்குல கிழக்கா இருக்கலாம், வடக்கா இருக்கலாம். அந்த இடத்துல ஸ்விம்மிங் பூல் வச்சுக்கலாம். அதை விட்டுட்டு நான் வீட்டு மொட்டை மாடியில போடுறேன் அப்படின்னா அந்த வீட்டுல வந்து நான் சொன்ன மாதிரி தான் முற்றம் கேட்டீங்க இல்லையா, அதே மாதிரி ஒரு 50 வருஷம் அந்த வீட்டுல நிறைய பேர் இருப்பாங்க, திடீர்னு காணாம போயிடுவாங்க. அந்த பங்களோஸை வாடகைக்கு தான் விடலாமே தவிர அந்த வீடு என்பது பிற்காலத்தில் மியூசியமாக மாற்றப்படுமே தவிர வேற அழகு சாதன பொருளா மாற்றப்படுமே தவிர வேற எதற்கும் யூஸ் ஆகாது. இவ்வளவுதான் விஷயம்.
இப்ப இந்த மீடியால ட்ரை பண்ணணும்னு நினைக்கிறவங்க, ட்ரை பண்ணிட்டு இருக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் நீங்க வந்து ஜோதிட ரீதியாவும் வாஸ்து ரீதியாவும் அவங்க சக்சஸ் ஆகிறதுக்கு ஏதாவது ஒரு டிப்ஸ் சொல்லணும்னா என்ன சொல்லுவீங்க?
மீடியா அப்படின்னு ஒரு விஷயம் உள்ள வந்துட்டாலே ஒரே ஒரு கடவுள் தான், அவர் வந்து திருப்பதி வெங்கடேச பெருமாள். பெருமாளை பார்ட்னரா சேர்த்துக்கிட்டா மீடியாவுல மிகப்பெரிய உயரத்துக்கு போகலாம். மிகப்பெரிய பைனான்சியர்ஸ் எல்லாருமே வந்து திருப்பதி வெங்கடாஜலபதிக்கு இல்லீகல் பார்ட்னர். நான் பேர் சொல்ல விரும்பல, எல்லாருமே பெருமாள் காலில் போய் விழுந்து நான் 10 ரூபாய் போட்டா எனக்கு 20 ரூபாய் கொடு, உனக்கு 2 ரூபாய் கொடுத்துட்றேன்னு இப்படிதான் வந்து தமிழ்நாடு இல்ல இந்தியா இல்ல உலகம் ஃபுல்லாவே பிசினஸ் போயிட்டு இருக்கு. அவர் மிகப்பெரிய பார்ட்னர் அவரு திருப்பதி வெங்கடாஜலபதி. மீடியாவுல ஒருத்தன் ஜெயிக்கணும் அப்படின்னா திருப்பதி வெங்கடேச பெருமாள் தான் சுவாமி. வேற எந்த சுவாமி கிட்ட போனாலும் நடக்காது. சனி சந்திரன் அதுதான் ஸ்கிரீனு, சனி சந்திரன் தான் மொபைலு, சனி சந்திரன் தான் வெப் சீரிஸ், சனி சந்திரன் தான் சினிமா.
அப்போ திருப்பதி வெங்கடேச பெருமாள் தான் ஒரே ஒரு சுவாமி. சந்திரன் மனோகாரகன் நிறைந்திருக்கக்கூடிய இடம், சனிச்சந்திரன் நிறைந்திருக்கக்கூடிய இடம் திருப்பதி வெங்கடேச பெருமாள்.
இப்ப நீங்க சொன்ன இந்த மாதிரி இந்த கோச்சாரத்துல இந்த சனி, சூரியன், செவ்வாயுடைய பார்வையோ சேர்க்கையோ இருக்கும் பொழுது இந்த மாதிரி டிசாஸ்டர்ஸ் நிறைய பேரழிவுகள்லாம் நடக்கும். இதை தாண்டி வேற என்னெல்லாம் நடக்க வாய்ப்புகள் இருக்கு?
மேடம், ஒரு விஷயம் என்னன்னா, ஒவ்வொரு ஜாதகத்திலையும் நம்ம ஒரு இறப்பை வந்து கணிக்கலாம். கோச்சார சனி வந்து பாதகாதிபதியோ மாரகாதிபதியோ உபய ஸ்திர ராசிகள்லாம் இருக்கு. இது மாதிரி இடங்கள்ல சில இடங்கள்ல டச் பண்ணும் பொழுது அவர்களுக்கு அந்த இடத்தில் மரணம் நேரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. இன்னும் நிறைய சூட்சமங்கள் இருக்கு. இந்த கோச்சார சனி என்னென்ன பண்ணும் அப்படின்னு நீங்க கேட்டீங்க. நான் வேணா ஒரு விஷயம் சொல்றேன். ஒரு பிரபல இசையமைப்பாளர் நோய்வாய்ப்பட்டு சில விஷயங்கள் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் தமிழ்நாட்டில் அரங்கேற போகிறது. அவரு, நான் பேர் சொல்ல விரும்பல. நான் பேர் சொன்னா இதை நீங்க ரெக்கார்டு பண்ணி இது ஒரு விஷயம் உள்ள போய் தேவையில்லாத விஷயங்கள் சுத்திக்கிட்டு இருக்கோம். டிசம்பர் நவம்பர் மாசத்துல அவருக்கு கொஞ்சம் உடல்நிலை சரியில்லாம போகும். மார்ச் மாசம் 2025 அது மாதிரி காலகட்டத்துல கொஞ்சம் சீரியஸா இருப்பார்.
ஏன்னா போன வருடம் பாத்தீங்கன்னா நிறைய கலைஞர்கள், நீங்க சொன்ன மாதிரி கலைத்துறையில இருக்கிற, சினிமால இருக்கிற நிறைய பேர், காமெடி ஆர்டிஸ்டா இருக்கட்டும், ஹீரோவா இருக்கட்டும், நிறைய பேர் இழப்புகளை பார்த்துட்டோம். இந்த வருட ஆரம்பத்திலேயே வந்து நிறைய இழப்புகள் ஆரம்பிச்சிருச்சு. சோ இதுவும் வந்து அந்த கோச்சார சனியின் காரணம் தான் அப்படின்றீங்களா?
கோச்சார சனியால ஒவ்வொரு ஜாதகத்திலையும் கோச்சார சனி சில விஷயங்களை டச் பண்ணுகின்ற பொழுது மரணம் ஏற்படும். ஒரு பிரபல இசையமைப்பாளர், நான் பேர் சொல்ல விரும்பல, அவரு கொஞ்சம் கஷ்டமான காலகட்டம் இந்த நவம்பர்ல இருந்து அடுத்த மார்ச் 2025 வரைக்கும் சில விரும்பத்தகாத நிகழ்வுகள் இசையமைப்பாளருக்கு நிகழக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். அது யாருன்னு நான் சொல்ல விரும்பல, அது உங்களுடைய பார்வைக்கு நான் விட்டுடுறேன்.
சரி, இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா வாஸ்துவை பத்தியும் ஜோதிட ரீதியாகவும் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. நேயர்கள் எல்லோருக்குமே வந்து பயனுள்ள பதிவா தான் இருந்தது. அடுத்த ஒரு நல்ல பதிவுல நாங்க உங்களை சந்திக்கிறோம் சார்.
நிச்சயமா மேடம். அற்புத கீர்த்தி வேண்டி, ஆனந்த வாழ்க்கை வேண்டி, நற்பொருள் குவிதல் வேண்டி, நலமெல்லாம் பெருக வேண்டி, கற்பக மூர்த்தி தெய்வ களஞ்சிய திருக்கை சென்று பொற்பதம் பணிந்து பாரீர், பொய்யில்லை நான் கண்ட உண்மை. நிறைவாக ஒரு விஷயம், யார் யாரெல்லாம் கடன்ல ரொம்ப தத்தளிக்கிறீங்களோ அவங்க எல்லாருமே ஒரு சின்ன ஒரு ரெமெடி சொல்றேன். பழனி முருகனை சரணாகதி அடைஞ்சு பழனியில மொட்டை அடிச்சுட்டு யானை பாதை வழியா சுவாமியை பார்த்துட்டு அங்க அன்னதானம் சாப்பிட்டு வந்தா ஒரு வருஷத்துக்குள்ள கடன் அடைக்கக்கூடிய வழிய அந்த பழனி ஆண்டவன் உங்களுக்கு நிச்சயமா காட்டுவார். பழனியில போய் மொட்டை அடிச்சா உடனே கடன் அடைஞ்சிருமான்னு சில அறிவாளிகள்லாம் கமெண்ட் போட்டுட்டு இருப்பான். அந்த முட்டா பையனுக்குலாம் நான் வந்து பதில் சொல்ல விரும்பல. நிச்சயமா நான் கடன் அடைச்சிட்டு சமூகத்துல ஒரு உயர்ந்த அந்தஸ்துல வாழணும்னு ஜெயிக்கணும்னு நினைக்கக்கூடிய மக்களுக்கு சொல்றேன், பழனி ஆண்டவன் கிட்ட முடிய காணிக்கையா கொடுத்தா நிச்சயமா கடன் அடைக்கக்கூடிய வழியை பழனி ஆண்டவன் உங்களுக்கு காமிப்பார். வாழ்க வளமுடன். வணக்கம்.